இட்ஸ் பாவத்தில் ருச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இனி ஈவினிங் ஸ்நாக்ஸ் எந்த செய்யாம்னு ஆலோசிக்க வேண்டாம் ഇന്ന് നമ്മൾ മസാല വട എങ്ങനെ ചെയ്യാമെന്ന് നോക്കാം കിടിലമായിട്ട് ടെൻ മിനിറ്റ്സിൽ ഇസ്റ്റൻ്റായിട്ട് ചെയ്യാം ഇതൊക്കെ എങ്ങനെയാണ് ഉളുന്തോ പരുപ്പോ ഇങ്ങനെ ഇങ്ങനെ ഒന്നും ഊറയിടാതെ നമ്മൾ സൂപ്പറായിട്ട് വട ഉണ്ടാക്കി ഈവനിങ് സ്നാക്സിന് ചെയ്യാം சரி அவல் எடுக்க அவல் எடுத்துட்டு ஒரு டூ மினிஸில் அங்கே மூணு மினிட்டு வெள்ளத்தில் ஊற இட்டிட்டு அதில் நானாய ஊறி கொவுந்து வரணு சேஷம் ஆ கொவுந்த நல்லவணம் வெள்ளத்தை மாற்றிட்டு நாய்ட் பிழிஞ்சு சாரிலோட்டு மாற்ற பின் அதில் தான் கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் கோன்ஃபர் மாவு ரெண்டு ஸ்பூன் முளகுப்பொடி ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் உப்பு பின்ன തൈര് ഇത്രയും ചേർത്ത് വെച്ചിട്ട് നന്നായിട്ട് മിക്സി ജാറിലോട്ട് നന്നായിട്ട് അടിക്കാം അടിച്ച ശേഷം അതിൽ തന്നെ ഒരു ബാറ്റർ റെഡി ആയിട്ടുണ്ട് അതിൽ കുഞ്ഞു കുഞ്ഞ് കുഞ്ഞായിട്ട് ഒരു ഷവാളയും കൊത്തമലിയും നന്നായിട്ട് കട്ട് ചെയ്ത് അതിലിട്ട് നന്നായിട്ട് മിക്സ് ചെയ്യാം ഇപ്പോൾ വട ഷേപ്പിൽ നമ്മൾ റൗണ്ടായിട്ട് എണ്ണയിൽ തന്നെ ഇടാം ആദ്യം മാവ് ഒട്ടിച്ച് വന്നാൽ കയ്യിൽ ഒരു എണ്ണയെ വെച്ചിട്ട് നന്നായിട്ട് ஸ் மாவ உருட்டிக்கம்ப சாஃப்ட் சோஃப்டாய்டு வரும் இப்போ நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸும் மசான் வடை ரெடி ஆகிட்டு சம டேஸ்டான வீட்டில் செய்க்கு கமெண்டில் பயணே எனிக்கு கமெண்ட் செய்யாத இருக்கிறது தேங்க்ஸ் ஃபார் வாச்சிங் பாய்